அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைய பதிவில் நவராத்திரி 8ஆம் நாள் நாம் எப்படி வழிபட வேண்டும், அன்றைய தினம் வழிபாட்டு முறைகளையும் அன்றைய தினம் நாம் சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை பற்றி தான் இந்த பதிவினில் பார்க்க போகிறோம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மகிஷாசுரனை வதம் செய்த துர்கா தேவியை போற்றும் விதமாக 9 ராத்திரிகள் நவராத்திரிகளாக கோலாகலமாக நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பூஜைகள் செய்து நவராத்திரி கொலு வைத்து அக்கம் பக்கத்தினர், உற்றார் உறவினர் அனைவரையும் அழைத்து பெண்கள் பக்தியுடன் பூஜை மேற்கொள்ளும் இந்த நவராத்திரி நாட்களின் 8ஆம் நாள் மிக சிறப்பான ஒரு நாளாகவும் சிறப்பம்சம் பொருந்திய நாளாகவும் வருவதுதான் இன்றைய தினம் 8ஆம் நாள். அதாவது இன்றைய அஷ்டமி தினத்துடன் கூடிய இந்த நவராத்திரி நாளில் நம் துர்காஷ்டமியாக நாம் வழிபடுவோம். நவராத்திரியின் இதற்கு முன்பு உள்ள நாட்களில் வழிபட தவறியவர்களும் இந்த நாளை மறக்காமல் தவறாமல் வழிபடுவது என்பது மிக சிறந்த பல கோடி புண்ணியங்களை உங்களுக்கு தரும். இந்த நாளில் நீங்கள் மேற்கொள்ளும் இந்த துர்காஷ்டமி வழிபாட்டையும் பூஜை முறைகளையும் நீங்கள் கடைபிடிப்பதனால் உங்களுக்கு எண்ணிலடங்கா எண்ணற்ற பலன்களெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அதாவது பல சூழ்நிலைகளில் இந்த நவராத்திரி நாட்களை கொண்டாட முடியாதவர்கள் அவர்கள் அனைவருமே இந்த 8ஆம் நாளான இந்த துர்காஷ்டமி நாளை தவறவிடாமல் அன்றைய தினம் துர்க்கையம்மனை நினைத்து வீட்டிலேயோ அல்லது அருகில் உள்ள கோயில்களுக்கோ சென்று நீங்கள் அன்றைய தினம் துர்க்கையம்மனை வணங்கி வந்தால் உங்களுக்கு கோடான கோடி பலன்கள் கிடைப்பது என்பது நிச்சயம். இந்த பதிவினில் நாம் எப்படி அன்றைய தினம் நாம் துர்காஷ்டமி அன்று துர்க்கையம்மனை வழிபட போகிறோம், அன்றைய தினத்தில் துர்க்கையம்மனை நம்ம வழிபடுவதனால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், அன்றைய தினம் நாம் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன, அதை பற்றி தான் நாம் விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதுமாக பார்க்கும்போதுதான் உங்களுக்கு பதிவினுடைய முழு விளக்கங்களும் புரிய வரும். துர்காஷ்டமி அன்று துர்க்கையை வேண்டி வணங்குபவர்களுக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும். நிச்சயமாக அவர்கள் என்னென்ன காரியங்கள் என்னென்ன நடக்கவில்லை என்று நினைத்து அந்த துர்க்கை அம்மனை வழிபடுகிறார்களோ அவை அனைத்தும் நிச்சயமாக அவர்களுக்கு நடந்தேறும். குறிப்பாக உங்களை சுற்றி இருக்கும் பகைவர்களின் சூழ்ச்சிகள் அனைத்தும் முறியடிக்கப்படும். வாழ்க்கையில், தொழிலில், உத்தியோகத்தில் என்று வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் இந்த துர்காஷ்டமி தின பூஜை மிகவும் முக்கியமானதாக அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் துர்காஷ்டமி பூஜையில் கலந்து கொண்டு அனைவரும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். அப்படி மேற்கொண்டு இந்த துர்க்கை அம்மனை வழிபட்டு பிரார்த்தனை செய்வது என்பது உங்களுக்கு மிக சிறந்த உன்னத பலன்களை எல்லாம் பெற்றுத்தரும். இந்த நவராத்திரி 8ஆம் நாள் துர்காஷ்டமி அன்றைய தினத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் துர்க்கையம்மன் படம் வைத்திருந்தீர்கள் என்றால் அந்த படத்திற்கு சந்தனம், குங்குமம் அதையெல்லாம் வைத்து துர்கை அம்மனுக்கு பிடித்த அன்றைய தினம் ரோஜா மலர் அல்லது உங்களுக்கு எந்த மலர்கள் கிடைக்கிறதோ அந்த மலர்களால் நீங்கள் அம்மனை அலங்கரிக்க வேண்டும். ரோஜா மலர் கிடைத்தால் அதை வைத்து துர்கை அம்மனை அன்றைய தினம் வழிபடுவது என்பது மிகவும் சிறப்பு. அதாவது துர்கை அம்மனை நீங்கள் எவ்வளவு விருப்பப்படுகிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் துர்கை அம்மனை அன்றைய தினம் அலங்காரம் செய்து துர்கை அம்மனுக்கு பிடித்த நவராத்திரி 8ஆம் நாளுக்கு உண்டான நிறத்தில் நீங்கள் அன்றைய தினம் அம்மனை அலங்காரம் செய்து துர்கை அம்மனுக்கு உகந்த மலரான ரோஜா மலர் அல்லது ரோஜா மலர் கிடைக்கவில்லை என்றால் உங்களுக்கு எந்த மலர் கிடைக்கிறதோ அந்த மலரால் நீங்கள் அம்மனை அன்றைய தினம் அலங்காரம் செய்து துர்கை அம்மனுக்கு உரிய காயத்ரி மந்திரங்கள் நம் இந்த பதிவிலேயே நான் உங்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தையும் தருகிறேன். நீங்கள் அந்த ஸ்லோகத்தையும் சொல்லலாம் அல்லது உங்களுக்கு தெரிந்த துர்கை காயத்ரி மந்திரங்களை சொல்வதும் அஷ்டோத்திரம் பாடல்களை சொல்வது, உங்களுக்கு என்ன அம்பாள் பாடல்கள் அம்பிகை பாடல்கள் என்ன தெரிகிறதோ அந்த பாடல்களை எல்லாம் நீங்கள் அன்றைய தினம் சொல்லி துர்கை அம்மனை மனமாற வழிபடலாம். அன்றைய தினம் துர்கை அம்மனுக்கு விருப்பமான நைவேத்தியமாக நீங்கள் வைக்கும் அந்த பாயசத்தை வைத்து படைத்து 9 வயதிற்கு கீழ் உள்ள சிறுமிகளை அன்றைய தினம் வீட்டிற்கு வரவழைத்து அவர்களுக்கு உண்டான பரிசு பொருட்களை அம்மனுக்கு துர்கை அம்மனுக்கு அன்றைய தினத்திற்கு உண்டான நிறத்தில் நீங்கள் அந்த குழந்தைகளுக்கு பரிசு பொருட்களை கொடுப்பது என்பது மிகவும் சிறப்பு. இது மிக பல உன்னத பலன்களை எல்லாம் உங்களுக்கு பெற்றுத்தரும். அன்றைய தினம் துர்காஷ்டமி தினத்தன்று கோயிலுக்கு சென்று வழிபட நினைப்பவர்கள் அம்மனுக்கு உகந்த சிவப்பு நிறத்தில் வஸ்திரங்களை எல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்து மலர்களை எல்லாம் வாங்கி அர்ச்சனை செய்து எலுமிச்சம்பழம் தீபத்தை கோயிலில் தான் ஏற்ற வேண்டும் என்று நான் இதற்கு முன்னர் பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். அதனால் எலுமிச்சம்பழம் தீபத்தை நீங்கள் தவறாமல் கோயிலில் ஏற்றி வழிபடுவது என்பது மிகவும் சிறப்பு. குடும்பத்தில் இருக்கும் அத்தனை பிரச்சனைகளும் நீங்கி மன இறுக்கத்தில் மன சோகத்தில் இருப்பவர்கள், மன அழுத்தத்தில் இருப்பவர்கள் அனைவரும் இன்றைய தினம் துர்காதேவியை மனதார நினைத்து துர்கையம்மனுக்கு உண்டான மந்திரங்களை சொல்லி வழிபடுவதால் நிச்சயம் மன அமைதி கிடைக்கும். இன்றைய நாளில் துர்கையம்மனுக்கு எலுமிச்சம்பழம் நீங்கள் விளக்கு ஏற்றுவதும் அல்லது கோயிலில் சென்று வழிபடுபவர்கள் மறவாமல் எலுமிச்சம்பழத்தை துர்கையம்மனுக்கு வைத்து படைத்து வழிபட்டு பின்னர் அந்த பழத்தை மறக்காமல் கொண்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபடுவது என்பது உங்களுக்கு மிகவும் சிறப்பு. இது வீட்டில் இருக்கும் துஷ்ட சக்திகள் அனைத்தையும் அழித்து எதிர்மறை ஆற்றல்கள், எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை சிந்தனை கொண்டவர்கள் உங்கள் வீட்டில் பக்கம் வராமல் தடுப்பதோடு மட்டுமல்லாமல் அத்தனை எதிர்மறை ஆற்றல்களையும் அழித்து வீடு முழுவதும் உங்களை சுற்றி நேர்மறை ஆற்றல்களை முழுவதுமாக பரவ செய்து உங்களுக்கு நற்பலன்களை அடுத்தடுத்து அள்ளி அள்ளி நற்பலன்களை வாரி வழங்குவதற்கு இந்த துர்க்கையம்மன் தயாராக இருப்பார். அதனை பெற்றுக்கொள்ளும் வகையில் இன்றைய தினம் நீங்கள் துர்காஷ்டமி தினத்தன்று துர்க்கையம்மன் தரும் அருளையும் வரங்களையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? அதற்காக அன்றைய தினம் துர்க்கையம்மனுக்கு உண்டான வழிபாட்டினை நீங்கள் தவறாமல் செய்து வழிபட்டு துர்க்கையம்மனுடைய பரிபூர்ண அருளையும் நீங்கள் அன்றைய தினம் பெற வேண்டும். துர்க்கையம்மன் மகிஷாசுரனை அழித்தது போல உங்களை சுற்றி இருக்கும் பாவ வினைகளை அத்தனையும் துவம்சம் செய்யும். தொழில் ரீதியான உங்களுக்கு உண்டான போட்டி பொறாமைகள் அத்தனையும் அழித்து அவற்றை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் துர்க்கையம்மன் உங்களுக்கு கொடுப்பார். மேலும் வீண் பழி சுமத்துபவர்கள், தவறே செய்யாமல் யாரோ செய்த தவறுக்காக நீங்கள் தண்டனையை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் அதை அத்தனையும் துர்க்கையம்மன் தடுத்து உங்களை காத்து அருள் புரிவாள் அந்த துர்க்கையம்மன். அதனால் அனைவரும் துர்காஷ்டமி தினத்தன்று துர்க்கையம்மனை வணங்கி துர்க்கையம்மன் அருள் புரிய காத்து கொண்டிருக்கும் அத்தனை அருளையும் வரங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். அத்தனையும் உங்களுக்கு இனிமேல் கஷ்டங்கள் அவ்வளவும் நீங்கி நல்லதே உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் நடக்கும். தேவர்களின் துயர் தீர்க்க முப்பெரும் தேவியரின் அம்சமாக சக்தி தோன்ற சகலமும் தங்களுடைய படைக்கலங்களை எல்லாம் தேவியிடம் கொடுத்தனர். ஈசன் சூலம் தந்தார், திருமால் சக்கரம் தந்தார், இந்திரன் வஜ்ராயுதமும் வாயு பகவான் வில்லும் அம்பும் கொடுத்தார். இப்படி சகலமும் ஏற்ற அன்னை மகிஷாசுரனை சம்சாரம் செய்ய சர்வ அலங்கார பூஷிதையாக புறப்பட்டார். அம்பிகைக்கு உரிய தினமான அஷ்டமியில் நவராத்திரியோட 8ஆம் நாளில் திருமகளின் அம்சமான நரசிம்ஹி என்ற தேவியின் குணமும் துர்க்கையின் அம்சமாக மகாகௌரியின் வடிவமும் கொண்டு அசுரனை வதைத்தாள் அந்த ஆதிபராசக்தி. அசுரனை வதம் செய்த பின்னர் சரஸ்வதி தேவியின் அம்சமாக ராஜமாதங்கியாக அழகு கொண்ட சியாமலா தேவியாக அன்னை தோற்றமளித்தாள் என்று புராணங்கள் கூறுகின்றது. அன்னை பராசக்தி மகிஷாசுரனை வதம் செய்தது இந்த அஷ்டமி நாளன்றுதான். தேவர்கள் அம்பிகையை வணங்கி வழிபட்டது அடுத்த நாளான navami அன்று. மகாசக்தியான ஆதிபராசக்தியாக அம்மன் காட்சி கொடுத்தது அதற்கு அடுத்த நாளான தசமி நாளன்று. எனவே இந்த 3 நாள்கள் தான் நவராத்திரியின் மிக முக்கிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் சரஸ்வதி தேவிக்கு உரிய நாளாகவும் நாம் கொண்டாடப்பட்டு வருகிறோம். எனவே இந்த நாளை நவராத்திரியின் இத்தனை நாள்களை தவற விட்டிருந்தாலும் இந்த அஷ்டமி நாளிலிருந்து 3 நாள்கள், அஷ்டமி, நவமி, தசமி, இந்த 3 நாட்கள் நீங்கள் தவறாமல் கொண்டாடி வழிபடும் போது முதல் நாளிலிருந்து நீங்கள் வழிபட்ட அனைத்து பலன்களையும் நிச்சயம் நீங்கள் பெற முடியும். இந்த நவராத்திரியின் 8ஆம் நாளான துர்காஷ்டமி அன்றைய தினம் நாம் அம்மனை மகா கௌரி என்றும் அழைத்து வழிபட வேண்டும். நவராத்திரியின் 8ஆம் நாள் நீங்கள் அம்பாளை துர்கா என்றும் மகா கௌரி என்றும் அழைத்து வழிபட வேண்டும். அன்றைய திதி அஷ்டமி திதி.
நவராத்திரியின் 8ஆம் நாள் நீங்கள் அம்பாளுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டிய மலர் ரோஜா பூ மலர். நெய்வேதனமாக நீங்கள் அன்றைய தினம் பாயாசம் வைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. அன்றைய தினம் நீங்கள் போட வேண்டிய கோலம் தாமரை பூ கோலம். அன்றைய தினம் நீங்கள் பாட வேண்டிய ராகம் புன்னகை வராளி ராகம். உங்களுக்கு தெரிந்த பக்தி பாடல்களை இந்த ராகத்தில் நீங்கள் பாடி அம்மனை வழிபடுவது என்பது மிகவும் சிறப்பு. இனி இந்த நவராத்திரி 8ஆம் நாளுக்கு உண்டான ஸ்லோகத்தை இப்போது பார்க்கலாம். நவராத்திரி 8ஆம் நாள் நீங்கள் துர்கையம்மனை சொல்லி வழிபட வேண்டிய ஸ்லோகம் ஓம் மகிஷா மர்த்தினியை வித்மஹே துர்கா தேவியை தீமஹி தன்னோ தேவி பிரச்சோதயாத். அன்பு நேயர்களே, நவராத்திரி 8ஆம் நாளான துர்காஷ்டமி தினத்தன்று நீங்கள் துர்கையம்மனை இந்த முறையில் வழிபாடுகளை செய்து துர்கையம்மனுக்கு உண்டான இந்த ஸ்லோகத்தை எல்லாம் சொல்லி வழிபடுவது என்பது உங்களுக்கு மென்மேலும் பல சிறப்புகளை எல்லாம் அள்ளித்தரும். நவராத்திரியை இதுவரை கொண்டாடாதவர்கள், வழிபடாதவர்கள் இந்த கடைசி 3 நாட்களை தவறவிடாமல் நீங்கள் வழிபடுவது என்பது உங்களுக்கு எண்ணற்ற பல சிறப்புகளை எல்லாம் அள்ளித்தரும். நவராத்திரியின் 9ஆம் நாள் இன்றைய தினம் நாம் ஆயுத பூஜையையும் சரஸ்வதி பூஜையையும் ஏன் கொண்டாடப்பட வேண்டும், அதனுடைய முக்கியத்துவம் என்ன, அப்படி நாம் ஆயுத பூஜையும் சரஸ்வதி பூஜையும் கொண்டாடுவதற்கு உண்டான தாற்பயம் என்ன என்பதை பற்றி தான் நாம் இந்த பதிவினில் பார்க்க போகிறோம். அதாவது ஆயுதங்கள் இல்லாமலும் மனித வளர்ச்சியையும் நாகரிக தொடர்ச்சியையும் நாம் எண்ணி பார்க்கவே முடியாது என்கின்ற சூழ்நிலை தான் இன்றைய சூழ்நிலையில் இருக்கிறது. மனிதன் கொடுமையான மிருகங்களிடமிருந்து தப்பி பிழைத்து வாழ்ந்ததெல்லாம் ஆயுதங்களின் துணை கொண்டுதான். அப்படிதான் நம்மளுடைய வரலாறும் சொல்கிறது. நவீன அறிவியல் வளர்ச்சியும் பொருளாதார பெருக்கங்களும் நடைபெற்றது எல்லாம் ஆயுதங்களின் வளர்ச்சியால் தான் என்பதை அனைவரும் அறிந்ததுதான். அதுபோல்தான் நல்லவர்களை காக்கவும் தீயவர்களை அழிக்கவும் ஆயுதங்கள் தேவைப்படுகின்றன என்பதனை சூசகமாக கடவுளர்களின் துணையை கொண்டு நம்முடைய புராணங்கள் கூறுகின்றன. அதாவது திருமாலுக்கு சக்கரமும் முருகனுக்கு வேலும் சக்திக்கு சூலம், இப்படி சகல தெய்வங்களும் ஆயுதங்கள் ஏந்தி காட்சி தருவது பக்தர்களுக்கு நம்பிக்கை அளிக்கதான் என்று சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதாவது உன்னை காக்க நான் ஆயுதம் ஏந்தி இருக்கிறேன், நீ என்னை சரணடைந்து நிம்மதியாக இருக்க வேண்டும், அன்பு வழியில் நீ செயல்பட வேண்டும். அதாவது நம் மனிதர்களை அன்பு வழியில் எப்பொழுதும் செயல்பட வேண்டும் என்பதனை உணர்த்தத்தான் இப்படி கடவுள்கள் ஆயுதம் ஏந்தி இருக்கின்றன என்பதனை நமக்கு புராணங்களும் வரலாறுகளும் கூறுகின்றன. ஆயுதங்கள் அழிக்க மட்டுமன்றி ஆக்கவும் ஆயுதங்கள் தேவைப்படுகின்றன. அதாவது அறிவாயுதமாக பயன்படுபவை அக்காலத்தில் கல்வெட்டுகள், குகை ஓவியங்கள், ஓலைச்சுவடிகள், மேலும் இன்றைய நவீன மொபைல் வரை அனைத்துமே அறிவாயுதங்கள் தான். அதை போலவே காக்கவும் ஆயுதங்கள் தேவைப்படுகின்றன. மருத்துவ உபகரணங்கள், விபத்திலிருந்து காக்க உதவும் கருவிகள் என ஏகப்பட்ட எல்லாமே ஆயுதங்கள் தான். அவை அனைத்தும் இன்று வரை நம்மை காத்து வருகின்றன. எனவே ஆயுதங்களின் பயன்பாட்டினை நாம் அனைவரும் அதனுடைய காரணங்களை அறிந்து அதை தெரிந்து கொண்டு அந்த ஆயுதங்களை நாம் பாதுகாக்கவும் வேண்டும். அந்த ஆயுதங்களை நமக்கு உதவும் ஆயுதங்களை, அதாவது நமக்கு ஆபத்து காலத்தில் உதவும் அந்த ஆயுதங்கள், மருத்துவ உபகரணங்கள் போன்றவற்றை நாம் வழிபட்டு அவற்றை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்பதனை உணர்த்துவதற்காகவே இந்த ஆயுத பூஜை என்று ஐதீக விழாவாக நம்முடைய முன்னோர்கள் ஏற்படுத்தி வைத்துள்ளனர். இதனையே புராணங்களும் நம்முடைய வரலாறுகளும் கூறுகிறது. ஆயுத பூஜை நாம் கொண்டாடுவதை பற்றி நம் புராணங்களில் இன்னொரு வரலாறும் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது அசுர சக்திகளை வீழ்த்த ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியிடமிருந்து அனைத்து தெய்வ சக்திகளும் தங்கள் ஆயுதங்களை கொடுத்தனர். 8 நாள் போருக்கு பின்னர் தேவி சம்ஹாரங்களை எல்லாம் முடித்த பின்னர் 9ஆம் நாளில் அந்த ஆயுதங்களை எல்லாம் திருப்பி கொடுத்தார். அந்த பேராற்றல் கொண்ட ஆயுதங்களுக்கு, தேவியின் கரம் பட்ட ஆயுதங்களுக்கு தேவர்கள் விழா எடுத்து மகிழ்ந்தனர் என்று புராணங்கள் கூறுகின்றன. இதுவே ஆயுத பூஜை என்றும் கொண்டாடப்பட்டதாகவும் நம்முடைய புராணங்கள் சொல்கிறது. நம்முடைய அன்றாட வாழ்வில் நமக்கு பல வகையில் உதவும் கருவிகள் அம்பிகையினுடைய அம்சம் என்பதால் உழவு தொழில் ஆயுதங்கள், தொழில் கருவிகள், வாகனங்கள் இவை எல்லாம் நம் ஆயுத பூஜையில் வைத்து வணங்கப்படுகின்றன. அதே போல் அறிவை வளர்க்கும் அறிவாயுதங்களான புத்தகங்கள், எழுதுகோள், எழுதுபொருள்கள், இசைக்கருவிகள், கலைக்கருவிகள் இவற்றை எல்லாம் சரஸ்வதி பூஜை என்ற பெயரில் நாம் அனைத்தையும் வைத்து நாம் வழிபடுகிறோம். இந்த ஆயுத பூஜை இந்த நன்னாளில் நாம் வெறும் ஆயுதங்களையும் புஸ்தகங்களையும் மட்டும்தான் வைத்து வழிபடுகிறோமா என்றால் இல்லை. இந்த நாளில் நாம் பணம் வைக்கும் பெட்டிகள், மணிப்பர்சுகள், கல்லா பட்டிகள், பண பரிவர்த்தனை செய்யும் அனைத்து பொருட்களையும் நாம் பூஜையில் வைத்து நாம் வழிபடுவதே அந்த திருமகளுடைய பரிபூர்ண அருளையும் கடாட்சத்தையும் பெறுவதற்காக தான். முப்பெரும் தேவியரின் அம்சமாக திகழும் சகல பொருள்களையும் இன்றைய ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜையில் வைத்து நாம் வழிபடுவது அவற்றுக்கு நன்றி தெரிவிப்பது மட்டுமல்ல, அவற்றை பன்மடங்கு பெருகவும் நாம் வேண்டிக் கொள்ளும் ஒரு பயனுள்ள விழாவாகவும் இது இருக்கிறது. அதுபோல் இது சாதி மத பேதமின்றி அனைவராலும் கொண்டாடப்படும் ஒரு விசேஷமான விழா என்றே சொல்லலாம்.
விஸ்வகர்மா தனது அழகிய படைப்புகளுக்கு உதவிய கருவிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவே இந்த ஆயுத பூஜையை அபராஜித தேவியை எண்ணி அனுஷ்டித்தார் என்று நம்முடைய புராணங்கள் சொல்கிறது. அதே போல் வனவாசத்திற்கு அஞ்சாத பாண்டவர்கள் வனவாசத்திற்கு பிறகு வன்னி மரத்தில் தாங்கள் மறைத்து வைத்திருந்த தங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் எடுத்து வழிபட்ட நாளே இந்த ஆயுத பூஜை என்றும் கூறப்படுகிறது. இதே போல் விஜயதசமி நாளில் ராவணவதம் செய்ய புறப்பட்ட ஸ்ரீராமர் அதற்கு முந்தைய நாளில் ஆயுதங்களை கந்தமான பர்வதத்தில் வைத்து வழிபட்ட நாளும் இந்த ஆயுத பூஜை நன்னாள்தான். அசோக மாமன்னர் காலத்தில் ஆயுதங்களை களையும் நாளாக இந்த ஆயுத பூஜை நாள் அனுஷ்டிக்கப்பட்டது என்று வரலாறு கூறுகிறது. அதாவது ஆயுதங்களினால் உயிர்களை கொலை செய்வதை முற்றிலும் தவிர்த்து ஆயுதங்களை முழுவதுமாக ஆக்கப்பணிகளுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு சபதத்தை மேற்கொண்ட நாளாகவே இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அன்றைய நாளில் கொண்டாடப்பட்டு வந்ததாக புராணங்கள் கூறுகிறது. இனி நாம் இந்த 9ஆம் நாள் நாம் அம்பாளை வழிபட வேண்டிய வழிபாட்டு முறைகளை பற்றி பார்ப்போம். அதாவது நவராத்திரியினுடைய 9ஆம் நாள் நவமி அன்றைய தினம், அதாவது மகா நவமியாகவே இந்த நவராத்திரியின் 9ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் தேவியை, அதாவது நாம் வழிபடும் அம்பாளை சாமுண்டா தேவியாகவும் ராஜராஜேஸ்வரியாகவும் சுபத்ரா தேவியாகவும் நாம் வழிபடுவது வழக்கம். இன்றைய நாளுக்குண்டான திதி நவமி திதி. இன்றைய தினம் 10 வயது சிறுமிக்கு சாமுண்டா தேவி என்று திருநாமம் கொண்டு திருக்கோலம் அமைத்து பூஜித்து வழிபாடு செய்வது என்பது மிக சிறந்த பல சிறப்புகளை எல்லாம் நமக்கு பெற்றுத்தரும். மேலும் இந்த நவராத்திரி 9ஆம் நாளில் நம் அம்பாளுக்கு தாமரை மலர்களை கொண்டு பூஜித்து வழிபடுவது என்பது மிகவும் சிறப்பு. நிவேதனமாக அன்றைய தினம் அக்கார அடிசல், சர்க்கரை பொங்கல், உளுந்த வடை, சுண்டல் இவற்றையெல்லாம் செய்து வைத்து வழிபடுவது என்பது மிகவும் சிறப்பு. அன்றைய நாள் நாம் போட வேண்டிய கோலம், அதாவது நறுமண வண்ண மலர்களால் ஆன கோலங்களை போட்டு அம்பாளை வழிபடுவது என்பது மிக உன்னத பலன்களை எல்லாம் நமக்கு சேர்க்கும். மேலும் அன்றைய தினம் நாம் பாட வேண்டிய ராகமானது வசந்த ராகம். இந்த ராகத்தில் உங்களுக்கு தெரிந்த அம்மன் பாடல்கள், பக்தி பாடல்கள், நவராத்திரிக்கு உண்டான தெய்வீக பாடல்கள் அனைத்தையும் பாடி நீங்கள் மகிழ்வது, உங்கள் வீட்டிற்கு வருபவர்களையும் மகிழ்விப்பது, அவர்களும் சேர்ந்து அந்த ராகத்தில் பாடுவது அல்லது அந்த பாடல்களை ஒலிக்க செய்து கேட்பது என்பது உங்களுக்கு மிக சிறந்த உன்னத பலன்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் இந்த நவராத்திரி 9ஆம் நாள் நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை இப்போது நாம் பார்க்கலாம். இன்றைய தினம் நாம் சொல்ல வேண்டிய ஸ்லோகமானது ஓம் கிருஷ்ண வர்ணாயை வித்மஹே சூலஹஸ்தாயை தீமகி தன்னோ சாமுண்டா பிரச்சோதயாத். இந்த நவராத்திரி 9ஆம் நாளில் சாமுண்டேஸ்வரிக்கு உண்டான இந்த ஸ்லோகத்தை நாம் அன்றைய தினம் முழுவதும் சொல்வதும், அன்றைய தினம் மாலை வேளைகளில் உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் இந்த ஸ்லோகத்தை சொல்லி வழிபடுவதும், உங்கள் வீட்டிற்கு வரும் குழந்தைகள் பெண்கள் அனைவரையும் இந்த ஸ்லோகத்தை சொல்ல சொல்லி அனைவரும் சேர்ந்து வழிபடுவது என்பது உங்களுக்கு மிக சிறந்த உன்னதமான அற்புத பலன்களை எல்லாம் பெற்றுத்தரும். அன்பு நேயர்களே, நவராத்திரியின் 9ஆம் நாளான இந்த மகா நவமி அன்று தவறாமல் இந்த வழிபாட்டு முறைகளையும் அன்றைய தினம் இந்த சொல்ல வேண்டிய முக்கியமான இந்த ஸ்லோகத்தை தவறாமல் அனைவரும் சொல்லி அனைத்து பலன்களையும் பெறுவதற்கு நான் இறைவனை மனமாற பிரார்த்திக்கிறேன். இனி நவராத்திரியின் 10ஆம் நாளான விஜயதசமி அன்றைய நன்னாளில் நாம் என்னென்ன வழிபாடுகளை செய்ய வேண்டும், நாம் என்னென்ன வழிமுறைகளை இன்றைய தினம் நாம் கடைபிடித்தால் நம் வாழ்வில் வெற்றி மேல் வெற்றிகள் வந்து சேர்வதற்கும் செல்வம் சேர்வதற்கும் நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவினில் நாம் இப்போது பார்க்கலாம். விஜயதசமி என்றாலே வெற்றி தருகிற நாள் என்று அர்த்தம். நவராத்திரியின் போது துர்காதேவி மகிஷாசுரனுடன் 8 நாட்கள் போர் செய்து 9ஆம் நாளான நவமியில் மகிஷாசுரனை வதம் செய்தாள் அன்னை பராசக்தி. மறுநாள் தசமியில் தேவர்கள் அந்த வெற்றியை ஆயுத பூஜை செய்து கொண்டாடியதால் நாமும் அதனை விஜயதசமி என்று கொண்டாடுகிறோம். 10ஆம் நாள் விஜயதசமி அன்று நாம் துவங்கும் எந்த காரியமும் மிக வெற்றிகரமாக அமையும். அன்றைய தினம்தான் குழந்தைகளுக்கு வித்யா உபதேசம் என்னும் கல்வி கற்க தொடங்கும் ஒரு அற்புத நாளாக கொண்டாடுவார்கள். சிறு குழந்தைகளுக்கு விஜயதசமி நன்னாளில் ஆரம்ப கல்வியை தொடங்கினோமேயானால் அவர்கள் மென்மேலும் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் என்பது ஐதீகம். எனவேதான் நம் சரஸ்வதி பூஜை அன்று பூஜையில் வைத்த புத்தகங்களை மீண்டும் எடுத்து விஜயதசமி நாளன்று சில வரிகளாவது நாம் படிப்பதால் குழந்தைகள் கல்வியில் மென்மேலும் சிறந்து விளங்குவார்கள். மேலும் இந்த திதிகளில் 10வது திதியான தசமி திதியில்தான் மத விழாக்கள், ஆன்மீக செயல்கள், நன்மை தரும் பல செயல்களை இந்த நாளில் தான் செய்வார்கள். மேலும் வெற்றியை கொண்டாடும் நாளாகவும் இந்த நாள், அதாவது தசமி திதி போற்றப்படுகிறது. அன்னை ஆதிபராசக்தி மகிஷாசுரனை வதம் செய்ததை கொண்டாடும் விதமாக அமைந்த ஒரு நன்னாள் தான் இந்த விஜயதசமி நாளாகும். இந்த நாளில் நாம் ஆரம்பிக்கும் எந்த ஒரு செயலும் நற்காரியங்களும் நிச்சயம் வெற்றியில் தான் முடியும் என்பது ஐதீகம். எந்த செயலை செய்தாலும் அதில் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் அனைவருக்குமே இருக்கும். அப்படி அந்த வெற்றியை நமக்கு தந்தருளும் ஒரு சிறந்த நாளே இந்த விஜயதசமி நாளாகும். இந்த நாளில் கல்வி கலைகளை கற்க விரும்புபவர்கள் இந்த நாளில் அதனை தொடங்குவது என்பது மிகவும் சிறப்பானதாக அமையும். மேலும் இந்த நாளில் குழந்தைகளுக்கு எழுத்து பயிற்சியை தொடங்கினால் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். மேலும் கல்வி, கலை, இவை மட்டுமல்லாமல் இந்த விஜயதசமி நாளில் நாம் தொடங்கும் எந்த ஒரு சுப காரியங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தொழில் காரியங்களாக இருந்தாலும் சரி, அவை அத்தனையிலும் நாம் எளிதில் வெற்றி பெற முடியும் என்பது நிச்சயம். விஜயதசமி அன்றைய தினம் துவங்கும் எந்த ஒரு காரியமும் நமக்கு வெற்றியை கொடுக்கும். குறிப்பாக குழந்தைகளை இந்த விஜயதசமி நாளில் தான் முதன் முதலில் பள்ளியில் பெரும்பாலானோர் சேர்ப்பார்கள். இந்த நவராத்திரி நாட்களில் எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த விஜயதசமி நாளில்தான் சண்டி ஹோமம் என்று ஒரு சிறப்பான ஹோமம் அதை நடத்துவார்கள். சண்டி என்பவள் மூன்று சக்திகளையும் ஒன்றாக இணைந்த வடிவானவள். இந்த சண்டி ஹோமத்தின் சிறப்பு மூன்று தேவிகளையும் ஒரே வடிவமாக பூஜை செய்வதே ஆகும். இந்த விஜயதசமி நாளில் இந்த சண்டி ஹோமத்தை செய்வதால் அதிக அளவில் நற்பலன்கள் உண்டாகும் என்பது ஐதீகம். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தி என்று மூன்று சக்தி அவதாரங்கள் எடுத்த அன்னை இறுதியில் எல்லாம் கலந்த மகா சக்தியாக தோன்றி மகிஷாசுரனை, சும்ப நிசும்பனை, சண்டமுண்டனை வதம் செய்த நன்னாள் தான் இந்த விஜயதசமி நன்னாள். அந்நாளில் நாம் அன்னையை வழிபட அனைத்து நன்மைகளும் நமக்கு பெருகும், வாழ்வில் எல்லா வளங்களும் கிடைக்கும். இனி இந்த விஜயதசமி நன்னாளில் நம் வீட்டில் பணம் விரயமாகாமல் பணம் பெருகுவதற்கும் வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கும் செல்வம் பல மடங்கு பெருகுவதற்கும் நாம் அவசியம் செய்ய வேண்டிய ஒரு செயலை இந்த பதிவினில் இப்போது பார்க்கலாம். நாம் இந்த விஜயதசமியின் சிறப்புகளை முதலிலே பார்த்துவிட்டோம். அதாவது எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் நமக்கு வெற்றி கிடைப்பதற்கும், புதிய தொழிலை தொடங்குவதற்கும், குழந்தைகளுக்கு கல்வியை இந்த நாளில் ஆரம்பிப்பதனால் நமக்கு எத்தனை சிறப்புகள் என்பதனை எல்லாம் பார்த்தோம். இத்துடன் சேர்த்து நாம் இன்றைய தினம் இந்த விஜயதசமி நன்னாளில் நாம் செய்யும் சில நல்ல காரியங்களை நாம் தொடங்கினோமே என்றால் அது நம்மளுடைய தொழில் எப்படி தொழிலும் கல்வியும் சிறப்பாக நடக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதே போல் பணத்தை சேகரிப்பதற்கு இந்த நாளில், இந்த விஜயதசமி நன்னாளில் நாம் எடுக்கும் இந்த முயற்சியானது நம் வீட்டில் செல்வம் பணம் பெருகுவதுடன் மட்டுமல்லாமல் வீண் விரயங்களையும் தடுக்கும். அதற்காக நாம் இந்த விஜயதசமி நாளில் என்ன செய்ய வேண்டும், அந்த சூட்சமம் என்ன என்பதனை இந்த பதிவினில் நாம் இப்போது பார்க்கலாம். இந்த விஜயதசமி நாளன்று உங்களால் முடிந்தால் நீங்கள் குபேரரது சிலை வடிவில் இருக்கக்கூடிய ஒரு புதிய உண்டியலை வாங்குவது மிகவும் சிறப்பு. அப்படி முடியாதவர்கள் உங்கள் வீட்டில் இருக்கும் ஏதேனும் ஒரு டப்பா அதுபோல் ஏதேனும் ஒன்றை நீங்கள் எடுத்துக்கொண்டு அதில் பணத்தை சேர்க்கும் பழக்கத்தை கொண்டு வர வேண்டும். அதில் புதிதாக உங்கள் கையால் சேமிப்பின் முதல் ஆரம்பமாக இந்த விஜயதசமி நன்னாளில் நீங்கள் உங்களால் எவ்வளவு முடியுமோ, 11 ரூபாயோ, 21 ரூபாயோ, 101 ரூபாயோ, 1001 ரூபாய், எவ்வளவு முடியுமோ அந்த தொகையை உங்கள் சேமிப்பின் முதல் கட்டமாக இந்த விஜயதசமி நாளன்று நீங்கள் சேமிக்க துவங்குவது என்பது உங்களுக்கு மிக சிறந்த சிறப்பினை எல்லாம் பெற்றுத்தரும். மேலும் உங்கள் குழந்தைகளுக்கும் இந்த சேமிக்கும் பழக்கத்தினை இன்றைய நாளில் நீங்கள் கற்றுக் கொடுப்பது என்பது உங்கள் குழந்தைகளுக்கும் இந்த சேமிப்பின் முக்கியத்துவத்தையும் அதன் சிறப்பையும் உணர்ந்து அவர்களும் செயல்படுவார்கள். நிச்சயமாக இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த, அதாவது சேமிக்கும் தொகையை நீங்கள் இந்த நாளில் ஆரம்பிக்கும் போது அது எப்படியாவது அடுத்த வருடத்திற்குள் ஒரு குறிப்பிட்ட தொகையை நிச்சயம் எட்டிவிடும். அதாவது இன்றைய நாளில், இந்த விஜயதசமி நாளில் நீங்கள் ஆரம்பித்து உங்களால் முடிந்த தொகையை தினம் தினம் அந்த உண்டியலில் நீங்கள் சேர்க்க வேண்டும் என்று ஒரு உறுதிமொழியை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த சிறிய முயற்சி நிச்சயம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயம் உங்களுக்கு தரும். இது உங்களுடைய சேமிப்புக்கான ஒரு சிறந்த வழியாகவும் இருக்கும். உங்கள் குழந்தைகளும் இந்த பழக்கத்தை பின்பற்றுவார்கள். இதுநாள் வரை சேமிக்கவே முடியாதவர்கள் கூட இந்த தினத்தில் நீங்கள் சேமிப்பை தொடங்கினால் நிச்சயம் உங்களது கைகளில், உங்களது வீட்டில் காசு பணம் சேரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. மேலும் உங்களுடைய வீட்டில் தன தானியத்திற்கு குறைவில்லாமல் இருக்க வேண்டும் என்றால் அரிசி, பருப்பு, உப்பு போன்ற பொருட்களை சிறிதளவு இந்த விஜயதசமி நாளன்று வாங்கி அதை உங்கள் சமையலறையில் இருக்கும் டப்பாக்களில் நிரம்ப வைத்துக் கொள்வது என்பது மிகுந்த சிறப்பை உங்களுக்கு பெற்றுத்தரும். மேலும் இந்த ஆயுத பூஜை அன்று நீங்கள் பூஜையில் வைத்து வழிபட்ட அந்த அஞ்சரை பெட்டியில் விஜயதசமி நாளன்று மசாலா பொருட்களை வாங்கி நிரப்பி வைப்பதற்கு நிச்சயம் மறந்து விடாதீர்கள். அடுத்ததாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனை நீண்ட நாட்களாக மாற வேண்டும் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருந்த செயல்கள் மாறவில்லை என்றாலும், அதாவது உங்களிடம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கெட்ட பழக்கங்கள், தீய செயல்கள் அது மாற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தாலும் தினமும் காலையில் அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும் என்று நிறைய பேர் குறிக்கோள்களை எல்லாம் வைத்திருப்பார்கள். ஆனால் அப்படி அவர்கள் குறிக்கோள்களை வைத்திருப்பார்களே தவிர அவர்களால் அதை தொடர்ந்து வழிநடத்தி செல்ல முடியாது. ஓரிரு நாட்கள் மட்டும் செய்துவிட்டு அதை தூக்கி தூர போட்டு விடுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் இந்த விஜயதசமி நாளன்று அதற்கான ஒரு உறுதிமொழியை, அதாவது புத்தாண்டில் எப்படி நாம் ஒரு சில குறிக்கோள்களை எல்லாம் வைத்து இதை கடைபிடிக்க வேண்டும் என்று நினைப்போம் அல்லவா, அதே போல்தான் இந்த விஜயதசமி தினத்தன்று நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரப்போகும் மாற்றத்திற்கான உறுதிமொழிகளை இந்த விஜயதசமி நாளில் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இத்தனை நாளாக நீங்கள் எதையெல்லாம் முயற்சி செய்து அதை உங்களால் தொடர்ந்து செய்ய முடியாமல் போனதோ அந்த காரியங்களை இந்த நாள் விஜயதசமி நன்னாளிலிருந்து நீங்கள் ஆரம்பிக்க நிச்சயம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றிகள் வந்து குவியும் என்பதில் சிறிதும் சந்தேகமே இல்லை. உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் இந்த விஜயதசமி அன்று நீங்கள் எதையாவது ஒன்றை முயற்சி செய்து நான் சொல்லும் இந்த வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். அடுத்த ஆண்டு விஜயதசமிக்குள் நீங்கள் நினைத்தது, நீங்கள் எண்ணியது அத்தனையும் உங்களுக்கு நடந்தேறி உங்களுக்கு வெற்றிகளை குவிக்கும் என்பதில் துளியும் சந்தேகம் இல்லை. மேலும் இந்த விஜயதசமி நன்னாளில் உங்களிடம் இருக்கும் கெட்ட பழக்கத்தை தூக்கி வெளியே போட வேண்டும் என்றால் இந்த தினத்தில் நீங்கள் அதனை நிச்சயம் தூக்கி போட்டு விடுங்கள். உங்களது எண்ணம் எது வேண்டுமானாலும் ஏதாவது ஒன்றை பற்றி நல்லதை நினைத்து நல்ல சிந்தனையுடன் நீங்கள் இறைவனிடம் வரமாக கேட்டு வாங்கி இந்த நாளில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அந்த வரம் உங்களது வாழ்க்கையை நிச்சயம் மாற்றும். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த விஜயதசமி நன்னாள். விஜயம் என்றால் ஜெயம். வாழ்க்கையில் ஜெயித்து படிப்படியாக முன்னேற்றம் அடைவதற்கு என்ன தேவையோ அதை இந்த நாளில், இந்த விஜயதசமி நன்னாளில் தொடங்கி தினமும் நீங்கள் கடைபிடிக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி குவியும் என்பது நிச்சயம். அன்பு நேயர்களே, இந்த பதிவு மற்றவர்களுக்கும் பயனடையும் வகையில் அனைவருக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்து இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.